இப்போ நான் ஒரு ஃப்ளாட் வாங்குறேன் அப்படின்னா அந்த ஃப்ளாட்டோட நம்பர் எந்த நம்பரா இருந்தா அது என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கு சார்.
ஒரு சில பேருக்கு வந்து அந்த எண்கள் வந்து ரொம்ப ஒரு கனெக்டிவிட்டியை கொடுக்கும். அந்த எண்கள்ல தங்களுக்கு திருப்பி திருப்பி ஒரு விஷயங்கள் நடக்கிறத அவங்க உணர்வாங்க. அது பாசிட்டிவா இருக்கும்போது அந்த எண்கள் சார்ந்து முடிவெடுக்கிறத தான் நான் வந்து ஆதரிப்பேன். ஒரு வண்டிக்கோ ஒரு வாகனத்திற்கோ நம்ம வந்து எண்கள் பார்க்கும் பொழுது முடிந்தவரை, இப்போ உதாரணத்திற்கு நிறைய பேருக்கு தெரியாது இது, 6ஆம் எண் வந்து பெரிய அளவுக்கு பணங்காசை தரக்கூடிய ஒரு எண். அது 8ஆம் எண் வந்து பணங்காசை புடுங்கக்கூடிய அல்லது தண்டனைகள் தரக்கூடிய எண்ணாக பார்க்கப்படுது. இப்போ நிறைய விஷயங்கள் ஓப்பன் அப் ஆகியிருக்கு நம்ம மக்களுக்கு. கலிகாலத்துல நிறைய மனிதர்களுக்கு உதவியும் தேவைப்படுது, இறைவனுடைய அருளால அந்த உதவிகளும் கிடைக்கப்படுது. சும்மாவா அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து இறைவனுக்கே ஆறுமுகன், ஏழுமலையான் இப்படின்லாம் பேர் வச்சாங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எண் கணித சம்பந்தமாகவும் ஜோதிட சம்பந்தமாகவும் நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு எண் கணித நிபுணர் மற்றும் ஜோதிடர் சதீஷ் ராவ் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து நியூமராலஜி அப்படின்றத வந்து நிறைய மக்கள் வந்து இப்போ பிரதானமாக வந்து நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து மக்களுக்கு அதை பற்றின போதிய நாலேஜ் இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து ஃபாலோ பண்ணுறப்போ எனக்கு எந்த மாதிரியான வாகனங்கள் வாங்கும் பொழுது எந்த மாதிரியான நம்பர் வந்து சூஸ் பண்ணுறது நல்லதாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஃப்ளாட் வாங்குறேன் அப்படின்னா அந்த ஃப்ளாட்டோட நம்பர் எந்த நம்பராக இருந்தால் அது என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது சார். இப்போ எந்த மாதிரியான எண்கள் வாகனத்துக்கு சிறந்ததாக இருக்கும், எந்த மாதிரியான எண்கள் வீடுகளுக்கு சிறந்ததாக இருக்கும் சார்?
ஓகே, இதுக்கு நம்ம வந்து மிக பொதுவாக பதில் சொல்லிட முடியாதுனாலும் முடிந்தவரை மக்களுக்கு எஜுகேட் பண்றதுக்காக நான் ஒரு சில விஷயங்களை சொல்றேன்.
ம் ம்
ஒரு சில பேருக்கு ஒரு சில எண்கள் வந்து ரொம்பவே கை கொடுக்கும்.
ம்
அவங்க வாழ்நாளில் அதை உணர்ந்தே இருப்பாங்க. இப்போ மறைந்த சிஎம் ஜெயலலிதா மேடம்க்கு வந்து 9ஆம் எண் எந்த அளவுக்கு அவங்க லைஃப்ல வந்து இரண்டரை கலந்து டிராவல் ஆகி வந்துச்சுங்கிறதெல்லாம் பார்த்தோம். அது மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து அந்த எண்கள் வந்து ரொம்ப ஒரு கனெக்டிவிட்டியை கொடுக்கும். அந்த எண்களில் தங்களுக்கு திருப்பி திருப்பி ஒரு விஷயங்கள் நடக்கிறத அவங்க உணர்வாங்க. அது பாசிட்டிவாக இருக்கும்போது அந்த எண்கள் சார்ந்து முடிவெடுக்கிறத தான் நான் வந்து ஆதரிப்பேன். இதுதான் லக்கி, இதுதான் லக்கி இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் பொதுவாக எந்த எண்கள்கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
ம்.
ஒரு வண்டிக்கோ ஒரு வாகனத்திற்கோ நம்ம வந்து எண்கள் பார்க்கும் பொழுது முடிந்தவரை அதில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லேருந்து ஆரம்பித்து தான் நம்ம கால்குலேஷனுக்கு எடுத்துக்கணும்.
ம்.
நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க அந்த 4 டிஜிட் மட்டும் கால்குலேட் பண்ணால் போதும்னு நினச்சிக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. நம்ம கொங்கு மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப விவரம். அவங்கெல்லாம் எப்போதுமே அந்த ஃபுல் டிஜிட்ஸ்க்கு தான் கால்குலேஷன் பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த எண்கணித விழிப்புணர்வுங்கிறது அதிகம். அவங்களுமே வந்து வண்டி வாகனங்களுக்கு முழு கால்குலேஷன் எடுத்துக்குவாங்க. மலேசியாலையுமே இதை நான் நிறைய கவனிச்சிருக்கேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, அவரவர்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண், இதனை அனுசரித்து அவர்களுடைய வண்டி வாகனங்களை அமைத்து கொள்வது மிக மிக நல்லது.
ம்.
அதுவுமே வந்து சில பேர் வண்டி வாங்கணும்னு போவாங்க, ஷோரூமுக்கு போவாங்க. போயிட்டு அப்போ அவைலபிளாக என்ன இருக்கோ இம்மிடியேட்டாக வாங்கிட்டு ஆர்டிஓக்கு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அப்போ என்ன சீரீஸ் ஓடிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னெலாம் கேட்கவே மாட்டாங்க. பட் நான் என்ன சொல்வேன்னா, இவ்வளோ தூரம் நீங்கள் மெனக்கிறீங்க, இத்தனை லட்சம் ரூபா செலவு பண்ணி ஒரு வாகனம் வாங்குறீங்க, அப்போ இதே வீடாக இருந்தால் இன்னும் பெருத்த அமௌண்ட்டு செலவு பண்ணுவாங்க. ஸோ அப்படி செலவு பண்ணும்போது அது என்ன எண் வரப்போகுதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தவறு இல்லை. இப்போ என்ன சீரியல் ஓடிட்டு இருக்கோ அதில் நமக்கு எது சேர்மானமாக இருக்கோ அதுலேருந்து ஒரு எண்ணை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து அமைத்து கொண்டார்கள் என்றால் அந்த வாகனத்தினால் அவர்களுக்கு மனமகிழ்ச்சியும், அதில் ட்ராவல் பண்ணக்கூடிய எல்லா ட்ராவல்ஸுமே ப்ளசண்ட்டானதாகவும் குட் நியூஸ் கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். அதே ஒரு சில வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வண்டியெல்லாம் புக் பண்ணிட்டு வந்துடுவாங்க, ஆர்டிஓலேருந்து நம்பர் வந்துடும், எல்லாமே வந்துடும். எடுத்துகிட்டு போகிற முதல் ட்ரிப்லேயே பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகும். வண்டி டெலிவரி எடுக்கும்போதே போய் செவுத்துல முட்டும் சில வண்டியெல்லாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று அதனுடைய எண் அது வந்ததுக்கு அப்புறமே சரி 8 தான் வரும், 8 வரும் அல்லது 4 வரும். 4 கூட ஒரு சில பேருக்கு வேலை செய்யும், ஒத்து வரும். 8 வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் செட் ஆகாது. 8, 17, 26 இது மாதிரி எண்கள் வந்துச்சுன்னா நிறைய விபத்துகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இதே வீடுகளுக்குன்னு பார்க்கும் பொழுது நம்ம ஒரு காலத்தில் வந்து 90s கிட்டுக்கெல்லாம் தெரியும், 13ஆம் நம்பர் வீடுன்னே ஒரு பேய் படம் ஒன்று வந்துச்சு.
ஆமா.
ஸோ அந்த 13 பார்த்து எல்லாருமே ரொம்ப பயப்படுவாங்க. இன்றைக்கும் வெளிநாட்டினர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வல்லரசுன்னு சொல்கிறாங்க இல்லையா, யூஎஸ்ல கூட பார்த்தீங்கன்னா 12, 12A, 14 இருக்கும்.
ம்.
எங்கடா 13 காணோம், கிணத்த காணோங்கிற மாதிரி நம்ம தேடுவோம். அது 12Aவா மாறி இருக்கும். ஏன்னா அவங்க 13ங்கிறத வந்து பார்த்து அவ்வளோ பயப்படுவாங்க.
ம்.
என்ன காரணம்னா, பொதுவாகவே ராகுங்கிறவர் வந்து நிற்காம வேகமாக காற்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு கிரகம். அது ஒரு வீட்டிற்கு அமையும் பொழுது அதே மாதிரியான ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் தான் அது வேலை செய்யும். வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப கடின சொற்களில் பேசுவாங்க, வாக்குவாதங்கள் நடக்கும். ஏதாச்சும் ஒரு வீட்டில் நீங்கள் கவனிச்சிருக்கலாம், உங்கள் அக்கம் பக்கத்துலேயும் சரி, எந்நேரமும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க காலையில் வேலைக்கு போயிட்டு வீட்டுள்ளார எல்லாம் அசம்பிள் ஆகிற வரைக்கும் அமைதியாக இருக்கும் அந்த வீடு. எல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்நேரமும் ஏதாச்சும் ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் அதை பார்த்து பயப்படுறது.
8ஆம் எண்ணுன்னா இன்னும் துரதிருஷ்டம், இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னுடைய கிளையண்ட் ஒருத்தவங்க அவங்களுடைய அனுபவமாக சொன்னது, ரொம்ப குறைந்த விலையில கிடச்சிச்சேங்கிறதுக்காக ஒரு மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு இடத்த வாங்கிட்டாங்க. அது இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 பிளாட் இருக்கக்கூடிய லே அவுட்டு.
ம்.
அதில் வந்து ஒரு இடம் மட்டும் ரொம்ப அந்த பில்டர் கம்மியாக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த டெவலப்பர்ட்டேருந்து வாங்கிட்டாங்கங்க. வாங்கினதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னால் வீடு கட்ட முடியல, ஏதாச்சும் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாயிட்டேன் சார், என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு. அப்போ நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், நான் ஒரு நம்பர் ஒன்று இப்போ நான் ஒரு பேப்பரில் எழுதுகிறேன், நான் உங்கள்கிட்ட காமிக்கலை, நான் மடித்து வச்சுக்கிறேன், நான் அதுக்கப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட அந்த பிளாட்டினுடைய நம்பர் தாங்கன்னு கொடுத்தா அந்த பிளாட்டினுடைய நம்பர் வந்து 899ன்னு ஏதோ இருக்குது.
ம்.
அப்போ அது கூட்ட சொன்னேன், 8 + 9 + 9ன்னு கூட்ட சொன்னேன். கூட்டி வந்த டோட்டலையும் ஒன்றோட ஒன்று கூட்டி பார்த்தா 8ஆம் எண் வருது. அதை நான் திறந்து காமிச்சேன், அப்போ பாருங்கள் இந்த நம்பர் தான் நான் முன்னாடியே எழுதி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சில பேருக்கு வந்து போட்டு ஒரு வழி பண்ணிடும். நம்ம ஒரு இடம்ங்கிறது எதுக்கு வாங்குகிறோம், நம்ம ஃப்யூச்சர் சந்ததியினர் அதனால் பயனடையணும்னு வாங்குகிறோம். ஒரு இதே ஃப்ளாட்டுக்கும் பொருந்தும். சில பேர் ரொம்ப அவசரப்பட்டு ஃப்ளாட் எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப கம்மியான விலைக்கு வருதுன்னு வாங்கிடும். அது ஏன் கம்மியான விலைக்கு கொடுக்குறான்னா யோசிக்க மாட்டாங்க.
<laughs>
அவன் ஏன் வந்து அந்த ஒரு இடம் மட்டும் நின்று போயிருக்கு, ஏன் அந்த ஒரு ஃப்ளாட்டை மட்டும் யாரும் வாங்கலை அப்படிங்கிறதையே யோசிக்க மாட்டாங்க. போய் வாங்குவாங்க, தங்களுக்கு தாங்களே வந்து சூனியம் வச்சுக்குவாங்க சொந்த காசுலேயே. அது வந்து மிக நிறைய நேரங்களில் சனி கிரகத்திற்குரிய 8ஆம் எண் வந்து வேலை செய்யாமல் போகும். இதற்கு நேர் எதிர்விதமாக 8ஆம் எண் வேலை செய்யக்கூடிய நபர்களையும் நான் லைஃப்ல பார்த்துருக்கேன்.
இப்ப வந்து 8ஆம் எண் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு நீங்க இவ்வளவு லிஸ்ட் சொல்லும் பொழுது பலனையும் கொடுக்குமா சார் சில பேருக்கு?
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்கும்.
என்ன மாதிரி பலன் கொடுக்கும் சார்?
இப்போ உதாரணத்திற்கு நான் எப்படி சொல்கிறேனே, இப்போ நீங்கள் வந்து ஒரு உயர் அதிகாரியை சந்திக்க போறீங்க, ஒரு நார்மலான ஒரு நபராக நீங்கள் போகிறீங்க, ஒரு கலெக்டரே சந்திக்க போகிறீங்க, தலைமைச் செயலரை சந்திக்க போகிறீங்க, ஒரு அழுக்கு வேஷ்டி சட்டையோடு நீங்கள் போகிறீங்க, ஒரு சாதாரண பிரஜையாக போகிறீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த செக்யூரிட்டி அதிகாரிகள் உங்களை உள்ளார விடமாட்டான்.
ம். ம்.
அதே நீங்கள் வந்து அந்த தலைமைச் செயலருடைய நண்பர் அவருடைய பேரை சொல்லி நீங்கள் உள்ளார அனுப்புறீங்க, இந்த நபர் வந்திருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அவர் வெளியில் வந்து உங்களை கூட்டு போவார். டேய் வாடா, எத்தனை நாள் ஆச்சு, எத்தனை வருஷம் ஆச்சு உன்னைய பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கூட்டு போகிறது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அந்த இனம் இனத்தோடு இணைவது அப்படிங்கக்கூடிய தன்மையில ஒரு சில எண்கள் வந்து செயல்படும். இப்போ உதாரணத்திற்கு நிறைய பேருக்கு தெரியாது இது. 6ஆம் எண் வந்து பெரிய அளவுக்கு பணங்காசை தரக்கூடிய ஒரு எண் அது.
ம்.
8ஆம் எண் வந்து பணங்காசை புடுங்கக்கூடிய அல்லது தண்டனைகள் தரக்கூடிய எண்ணாக பார்க்கப்படுது. ஜோதிட ரீதியாக இந்த 6 8 திக் ஃப்ரெண்ட்ஸ்.
6 வந்து சுக்கிரன், 8 வந்து சனி. சனியும் சுக்கிரனும் வந்து தேவா சூர்யா மாதிரி ரெண்டும் அந்த அளவு திக் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. ஸோ அது மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பலன் சொல்லணும். ஒரு 8ஆம் தேதியில் ஒருத்தர் பிறந்துட்டாரு, நான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது இன்னொரு 8ஆம் எண்ணிலே அவர் பேர் தன்னை அமைத்து கொள்ளும் பொழுது அவருக்கு அவரே வந்து இன்னும் கொஞ்சம் அடி ஆழத்தை தோண்டிக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ அதற்கு மாற்றாக என்ன வரும், அது எந்த எண்ணத்தோட சேரும் அப்படிங்கிறத பார்க்கணும். இதே 8ஆம் எண் அவருக்கு எப்போ பலன் தரும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபருக்கு அவங்களுடைய இரண்டாவது பாதி வாழ்க்கையில் சப்போஸ் இதை பற்றியெல்லாம் யோசிக்காம எண்கள் மீது நம்பிக்கையே இல்லாமல் ஒருத்தர் இருக்கார். வாழ்நாளில் நான் எண்களை நம்பினதே இல்லை, எண் கணிதத்தை நம்பினதே இல்லை, நான் இப்போ என்ன கெட்டா போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு 50 வயசாயிருக்கும். அப்போ நான் அவர்கிட்ட கிராஸ் வெரிஃபை ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட இது நடந்துச்சு, கிராஸ் வெரிஃபை பண்ணேன். எந்த வயது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் வந்து சிரமமாக இருந்தீங்க, பொருளாதாரத்தை கஷ்டப்பட்டீங்கும்போது 45 வயது வரைக்கும்னாரு. அப்போ 45 வயசுக்கு மேலே 50 வயசுக்கு மேலே எந்த எண் அவரை சிரமப்படுத்தியதோ அது நல்லது பண்ணும்.
ஓ.
இவன் எல்லா சந்திலையும் அடி வாங்கிட்டான், இதுக்கு பழகிட்டான் அவன், இதுக்கு மேலே இவனை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, இவனுக்கு நல்லது. சனி போகும்போது எப்போதும் நல்லது கொடுப்பாருன்னு சொன்னது வந்து பெயர்ச்சி காலங்களில் மட்டும் கிடையாது, வயதின் அடிப்படையிலையும் ஒருவர் லைஃப்ல வந்து தன்னுடைய எண்டை நோக்கி டிராவல் பண்ணும்போது அதே 8ஆம் எண். இயக்குனர் சங்கர் அவர்களுடைய கார் நம்பர்லாம் 8ல் தான் வாங்குவார் அவர். எப்போதுமே 8 வந்து அவர் ரொம்ப நேசித்து அவர் வந்து கையாண்டுக்கிட்டு இருந்தார் ஒரு காலகட்டத்தில். ரிலீஸ் தேதியே 8ல் தான் வைப்பார். அவர் சொந்த ப்ரொடக்ஷனே இருந்தால் கூட அப்போல்லாம் அந்த சூப்பர் ஹிட்டாக இருந்துச்சு. உண்மையிலேயே சொல்கிறேன், அவருடைய முந்தைய ப்ரொடக்ஷனில் வந்த வெயில், அது மாதிரி எம்சிஆர்ஸ், இந்த மாதிரியெல்லாம் இது மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரிந்த நிறைய செலிபிரிட்டிஸே வந்து 8ஐ வந்து விரும்பி எடுத்திருக்காங்க. தெரியலே.
அது எப்படி சார் யங்கா இருக்கும் பொழுது, அதாவது இளம் வயசுல இவனால ஓட முடியுன்றப்போ அந்த எண்கள் நமக்கு வந்து தொந்தரவுகளை கொடுக்குது.
ஆமாம் ஆமாம், அதை தான் நான் கிளைண்ட்ஸுங்கள்ட்ட எஜுகேட் பண்ணுவேன்.
ஓட முடியாதுன்னு ஓஞ்சி உட்காரும் போது பாசிட்டிவ் கொடுக்குது.
கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு வள்ளுவர் சொன்னது மாதிரி ஒரு ஸ்வீட்டான வழியில ஸ்மூத்தான வழியில சக்ஸஸ் அடையலாங்கிற ஒரு இடத்துல எதுக்கு நீங்க ஹார்டான ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கிறீங்க, ஹார்டான பாத்வே ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க?
ம்.
நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து இயல்பாகவே வெற்றி அடைங்களேங்கிறது தான் நான் அங்கே என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு எஜுகேட் பண்ணுவேன். எண்கள்ங்கிறது வந்து இருப்பதுங்கிறது உண்மை மேடம். முழுக்க முழுக்க வந்து எண்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அதை கை கொண்டவர்கள் நிச்சயம் வந்து ஜெயிக்கிறாங்க. ஆனால் மிக ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நிறைய விஷயங்கள் ஓப்பன் அப் ஆகியிருக்கு நம்ம மக்களுக்கு. கலிகாலத்தில் நிறைய மனிதர்களுக்கு உதவியும் தேவைப்படுது, இறைவனுடைய அருளால் அந்த உதவிகளும் கிடைக்கப்படுது. சும்மாவா அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இறைவனுக்கே ஆறுமுகன், ஏழுமலையான் இப்படின்லாம் பேர் வச்சாங்க. இறைவனையே அவங்க வந்து எண்களால் தான் அழைத்தாங்க.
விநாயகருக்கு வந்து ஏகமுகன்னு பேரு, ஒரு முகன் அப்படிங்கிறது பேரு. ஸோ ஏகன்கிறது ஒன்று, ஏழுமலையான் ஏழு, ஆறு முகன் அப்படின்னு எண்களாலேயே தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க நிறுவனாங்க. அவங்க
இல்ல எந்த மாதிரியான எண்கள் நான் மனசுல நினைக்கிறதா இருக்கட்டும், இல்ல கண்ணுல படுறதா இருக்கட்டும், அப்படி நடக்கும் பொழுது பண வரவு அப்படின்றது அதிகமா நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும் சார். அந்த மாதிரி பண வரவுகளை தரக்கூடிய எண்கள் எது சார்?
நிறைய எண்கள் இருக்கு. அதுல வந்து